சன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். கிரகங்களை பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்துவத்தை பற்றி விரிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். தனியாகவே ஒரு விரிவாக இந்த கிரகம் இது தான் செய்யும் என்பதை விரைவில் உங்களுக்கு பேச போறேன். இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலைக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கு நிலையினை பேசுவதை விட நாளை என்ன நடக்கும் என்பதை பேசுவது என்பது மிக முக்கியமானது. அதுதான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இந்த ஜோதிடம் பார்ப்பவர் சொல்லுவீங்க, பார்ப்பவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டீங்க, நடக்க போறதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ சொல்வதற்குரிய வழிவகைகள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. இந்த ராசினருக்கு இந்த கிரகம் இந்த இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ சனியுடைய பார்வை வந்துடுச்சு, சனியுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கு, குருவுடைய பார்வை வந்துடுச்சு, குரு சஞ்சாரம் சாதகமாக இருக்கு, ராகுவுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கு, 11ஆம் இடத்தில் ராகு இருக்காரு, 3ஆம் இடத்தில் இவங்க இருக்காங்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சஞ்சார நிலைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கிரகங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திசா புத்தி வேற, ராசி வேற, லக்னம் வேற. கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப நமக்கு பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்தை உண்டு. அந்த காரகத்திற்கேற்ற பலன்களையும் அவர்கள் கொடுப்பாங்க. அவர்கள் சுயன்னு ஒன்று இருக்கும் பாருங்க. நான் நான் தான், நீங்க நீங்க தான். நான் என்ன செய்வேனோ அதை தான் நான் செய்வேன், நீங்க என்ன செய்வீங்களோ அதை தான் நீங்க செய்வீங்க. அதுபோலதான் இந்த 9 கிரகங்களுக்கும் வேலைகளை பிரித்து கொடுத்து நீ இந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாரு, நீ இந்த வேலையை பாரு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கிரகங்கள் நமக்கு ஆதிக்க கிரகங்களாக இருக்கின்ற போது நம்முடைய தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த கிரகங்கள் நம்மை நெருங்குகின்ற போது நம்முடைய செயல்கள் வேறுபாடாக இருக்கும். அந்த கிரகங்கள் நமக்கு சலுகைகள் செய்கின்ற போது, நம்மை பாதுகாக்கின்ற போது அந்த நிலை வேறுபாடாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷனாக இருப்பான் ஒரு ஆள், அப்படியே பணம் வந்து கொட்டும். ஒரு சாதாரண நிலையில் ஒரு அரசியல்வாதி இருப்பான், சின்ன நிலைமை இருப்பான், அவனுக்கு பெரிய பதவி வந்து கிடைச்சிடும். இப்படி நிறைய பேர் சொல்லலாம், அதெல்லாம் நமக்கு வேண்டாம், புரியுங்களா? எந்த நேரத்தில் எந்த விதமான மாற்றம் எப்படி நிகழும் என்பது யாருமே தெரிஞ்சுக்க முடியாது. மிகப்பெரிய செல்வாக்கோடு இதுதான் என் நிலை, இதற்கு கீழே தாழவே மாட்டேன், இறங்கவே மாட்டேன் என்று சொன்ன பல அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு தூள் தூளா சரிஞ்சிருக்கு.
புரியுங்களா? அடிபட்டு போயிருக்கு. இப்போ எல்லாவற்றுக்கும் காரணம் கிரகம்தான். இந்த கிரகங்களை பற்றி பேசுகின்ற போது சில விஷயத்தை நான் பேசி ஆகணும். கிரகங்களில் மிக வலிமையான கிரகம்னு பார்த்தீங்கன்னா கேது. ஞான மோட்ச காரகன் என்ற பேரு கேதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா யோகக்காரகன் போகக்காரகன் என்ற ராகு இரண்டாம் இடத்துல இருப்பார், வலிமையான. அடுத்து கர்மக்காரகன் யாரு? சனி பகவான். இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை போது நம்ம ரொம்ப அப்படியே அலறுவோம். இல்லை சில பேர் சந்தோஷமா இருக்கும், ஆ சனி எனக்கு அங்கே வந்துட்டா இருப்பா, ஆ ராகு எனக்கு இங்கே வந்துட்டா இருப்பா, கேது இங்கே வந்துட்டா இருப்பா, இன்னும் 1.5 வருஷத்துக்கு நான் அசைக்க முடியாதுப்பா. அதுல என்னன்னா, சனி பகவான் ஒரு 2.5 ஆண்டுகள் ஒரு ராசிக்குள் சஞ்சரிப்பார். அந்த 2.5 ஆண்டுகள் கூட ஒரு ஆண்டில் 4 மாதங்கள் வக்கிரமாக்கி விடுவார். 8 மாதம் தான் பலன் கொடுப்பார். அந்த ராசி சஞ்சரிக்கின்ற பலனை, யோக பலனை 8 மாதம் தான் கொடுப்பார். ஆனா ராகுவோ கேதுவோ அப்படி கிடையாது, வக்கரமே கிடையாது அவங்களுக்கு. அந்த 1.5 ஆண்டுகளும் நின்று பலன் கொடுப்பார்கள். இந்த 3 கிரகங்களுக்கும் அடுத்த நிலையில் ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். இப்போ சூரியன் வந்து பலமாக இருந்தால் ஒரு நபர் இப்படி இருப்பாங்க, ராகு பலமாக இருந்தால் ஒரு நபர் இப்படி இருப்பாங்க. செவ்வாய் பலமாக இருந்தால் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதில் இருப்பவர்களில் பெரும் பகுதியினர் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாயுடைய ராசியிலோ நட்சத்திரங்களிலோ பிறந்தவர்களாக இருப்பார்கள், லக்னத்திலோ பிறந்தவர்களாக இருப்பாங்க. இப்போ செவ்வாயுடைய ஆதிக்கம் எந்த ஒரு மனிதருக்கு இருக்கிறதோ அந்த மனிதரை பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமா, வேகமா, வீரியமா, என்னை உன்னால் என்ன செய்து விட முடியும் இப்படி பேசுறாங்க பாருங்க, அவன் செவ்வாய் ஆதிக்கம் இருக்கும். யாரை பத்தி கவலைப்படாம இருக்கான் பாருங்க, அவன் செவ்வாய் ஆதிக்கம் இருக்கும். தனித்து நின்று வெற்றி பெறான் பாருங்க, செவ்வாய் ஆதிக்கம் இருக்கும். அங்கேயே இன்னொரு விஷயம் இருக்கு, அது சொல்லதான் போறேன். அந்த செவ்வாயை பத்தி தான் இப்போ நாம் பார்க்க போறோம். அந்த செவ்வாய் துலாம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற செவ்வாய் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி விருட்சக ராசிக்கு வருகிறார். இந்த விருட்சக ராசியுடைய ராசிநாதனே செவ்வாய் தாங்க. இரண்டு விஷயம், மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷம், எட்டாவது ராசி விருட்சகம். அந்த முதல் ராசிக்குரிய ராசிநாதனும் செவ்வாய் தான், விருட்சிக ராசிக்குரிய ராசிநாதனும் செவ்வாய் தான். ஆனால் இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கும் விருட்சிகத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வேறுபாடு இருக்கும். அங்கேயும் செவ்வாய் தான், இங்கேயும் செவ்வாய் தான். அங்கே நெருப்பாக சுடர் விடுகிறார் செவ்வாய், எங்க மேஷத்துல நெருப்பாக. இப்போ மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், வேரம் எல்லாத்தையும் சாதிக்க வேண்டும். நான் தான் சாதிச்சேன், என்னால தான் முடிஞ்சது, என்னால தான் முடியும் என்று துணிச்சலாக சொல்லக்கூடிய, தனித்து நின்று சாதித்திடக்கூடிய, தலைமை ஏற்றிடக்கூடிய ஒரு தன்மை மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நெருப்பு.
விருட்சிகம் பாருங்க, நீர். அப்போ தன்மையோடு நிதானமாக எதை சாதிக்க வேண்டுமோ, எதை அடைய வேண்டுமோ அதை அடையக்கூடிய இலக்கோடு பயணிப்பவர்கள் விருச்சிக ராசி பிறந்தவங்க. அந்த விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராருங்க. எப்ப? அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி. இந்த செவ்வாய்க்கு இரண்டு விஷயங்கள் இருக்குங்க. அவர் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு ராசியினருக்கு ஒரு 3 ராசியினருக்கு யோக பலன்களை கொடுப்பார். எப்போ? 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போதும், 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போதும், 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போதும் யோக பலன்களை செவ்வாய் அள்ளி கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற போது இப்ப யாருக்கு 3ஆம் இடம்? எப்போ? விருட்சிகத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது 3ஆம் இடம் யாருடைய ராசி? கன்னி ராசிக்கு 3ஆம் இடம் விருட்சிகம். அப்போ இந்த செவ்வாய் கன்னிராசினருக்கு என்ன செய்ய போகுதுன்னா, ஒரு தைரியத்தை கொடுக்க போகுது, வேகத்தை கொடுக்க போகுது, வீரத்தை கொடுக்க போகுது, துணிச்சலாக செயல்பட வைக்க போகுது. இது நாள் வரையில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடங்கி சுருண்டி இருந்தவங்க துணிச்சலாக எழுந்து நடைபோடக்கூடிய நிலை இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, தொண்டர்களுடைய, ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் தொண்டர்களுடைய ஆதரவு, பெரிய நிறுவனங்களை நடத்தி வருபவர்களாக இருந்தால் ஊழியர்களுடைய ஆதரவு, ராசினர் பார்த்தா சகோதரருடைய ஆதரவு, இப்படி எல்லாருடைய ஆதரவும் கிடைத்து துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை கன்னி ராசினருக்கு ஏற்பட போகுது. ஆச்சுங்களா? அடுத்து ஒரு ராசி, எந்த ராசி? மிதுன ராசி. எப்படி மிதுன ராசினருக்கு பலன் கொடுக்க போறார் செவ்வாய்? மிதுன ராசிக்கு விருட்சிகம் என்பது 6ஆம் இடம். ருண ரோக சத்துரு ஜெயஸ்தானம். இந்த சத்துருக்களை சம்காரம் செய்யக்கூடிய நிலை இப்பொழுது ஏற்பட போவது மிதுன ராசினர். யார் யாரெல்லாம் எதிர்ப்பாக நின்று செயல்பட்டார்களோ, மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தார்களோ, அவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விருட்சிகத்திற்குள் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் மிதுன ராசினருக்கு பயந்து கொண்டு ஓடக்கூடிய நிலை ஏற்படும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு எதிர்ப்பாக பெட்டிஷன் போடுறாங்க, நடவடிக்கைக்கு வருது, விசாரணைக்கு வருது. இந்த காலகட்டமாக இருந்தால் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு விசாரணையை நடைபெற்று முடிந்திருந்தாலும் அந்த விசாரணை உங்களுக்கு சாதகமாகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு தைரியமாக செயல்படக்கூடிய, ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய நிலை மிதுன ராசினருக்கு ஏற்படும். ஒரு அற்புதமான நிலை இல்லையா? அடுத்து ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி.
மகர ராசிக்கு விருச்சிகம் 11ஆம் இடம். 11ஆம் இடம்னு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் ஒரு புதிய இடத்தை வாங்க வைப்பார், புதிய வீட்டை வாங்க வைப்பார், பண நிலையில் உயர்வினை ஏற்படுத்துவார், அந்தஸ்து செல்வாக்கு எல்லாவற்றிலும் உயர்வினை ஏற்படுத்துவார். இப்படி இந்த மூன்று ராசினருக்கும் விருச்சிக செவ்வாய் யோக பலன்களை வழங்கிடக்கூடிய நிலையில் விருச்சிக ராசினருக்கும் யோக பலன்களை வழங்கிட இருக்கிறார். அது எப்படிங்க ஜென்ம செவ்வாய் போய் எப்படிங்க யோக பலன்களை வழங்குவார்? கேட்கலாம் நீங்க, எப்படி ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பவர் எப்படி யோக பலன்களை வழங்க முடியும்? குருவுடைய பார்வை விருச்சிக ராசிக்கு கிடைக்குது, குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக விருச்சிக ராசிக்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டு ஒரு குடும்பத்தில் சுபிட்சமான நிலை, ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, புரியுங்களா, புதுசாக வீடு கட்டுறது. செவ்வாயின்னா யாருங்க? பூமிக்காரன் தானே. அப்ப பெரும்பாலும் என்ன யோகம் கிடைக்கும்? ஒரு இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், இல்லை புதிய வீட்டில் குடி போக முடியும். இதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஒரு துணிச்சலாக செயல்படக்கூடிய சக்தி, தைரியமாக செயல்படக்கூடிய சக்தி, ஒரு சமூகத்தில் வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த அக்டோபர் 28ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசினருக்கு, கன்னி ராசினருக்கு, மகர ராசினருக்கு, கூடுதலாக விருச்சிக ராசினருக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார். இது பற்றி உங்களுடைய விமர்சனங்களை இந்த பதிவினை பார்த்த பிறகு நான் குறித்துள்ள தேதிக்கு பிறகு விமர்சனம் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த பலன்கள் கிடைத்திருக்கிறதா இல்லை என்று அடுத்த பதிவில் உங்கள் பலன்களுக்கு, உங்கள் பதில்களுக்கு நான் பதில் சொல்வேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக சன் அஸ்ட்ரோ டிவி ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.